திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
அருளி செய்த
இந்த திருப்புகழை விருப்பத்தோட கேளுங்க, பாடுங்க.
திருப்புகழ்
நான் தான் இந்த மாதிரியெல்லாம் கெட்டு நொந்து முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்ற பிறகு இதெல்லாம் மறுபடியும் யாரும் இந்த மாதிரியான தவறெல்லாம் செய்யக்கூடாது. அவர் வருந்தி முருகப்பெருமான்கிட்ட பாடியிருக்காரு. இந்த பாடல்கள் எல்லாம் அப்படி ஒரு முருகப்பெருமானே திருப்புகழ் பாடுன்னார். இது அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தை இல்லை, இது முருகப்பெருமானுடைய திருவருள். ஆகையினால திருப்புகழை அனைவரும் விருப்பத்தோட பாடுங்க, கேளுங்க. இந்த பாடல்ல சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு
அருளி செய்த தீட்சை கொடுத்தது
அருளி செய்த தீட்சை கொடுத்ததை சொல்கிறார். குருந்த மரத்தடியில் அவருக்கு தீட்சை வழங்குனதை சொல்கிறாரு. அருமையான பாடல். குழந்தையா இருந்து சிவபெருமான் மகிழ்ந்ததை, முருகப்பெருமான் குழந்தையா இருந்து அவர் பார்த்து மகிழ்ந்ததை சொல்கிறாரு. இதையெல்லாம் கேட்டு
குழந்தை வரம் குழந்தை வரம்.
முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த திருப்புகழெல்லாம் பாட பாட நம்ம வீட்டில் நல்ல திருப்பங்கள் விளையும், நல்ல ஒழுக்கமும் பெருகும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நல்லா கோல்டு நடு நடு மூச்சு இறச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு பார்க்காதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நானும் கோல்டில் போடக்கூடாதுன்னு பார்த்தா விடமாட்டுறாரு. இப்போ தான் நம்மளுடைய பதிவு முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
அருணகிரிநாதர் அருளி செய்த அருக்கு மங்கையர் திருப்பரங்குன்றம் தல திருப்புகழ்.
திருப்பூர் தல திருப்புகழ்.
இந்த பாடலை இப்போ நம்ம சொல் விளக்கத்தோட பாடுவோம்.
அருக்கு மங்கையர் மலரடி வருடியே கருத்து அறிந்து பின்னரைதனில் உடைதனை அவிழ்த்து மங்குல அரசிலை தடவியும் இரு தோளுற்று அனைத்து அங்கையின் அடிதொறும் நகமெழ உதட்டை மென்று பல் இடுகுறிகளும் இட அடிக்கலம் தனில் மயில் குயில் புறவு என மிக வாய்விட்டு உருக்கும் அங்கியின் மெழுகென உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் ஒரு பலமுற கையின் கனி நிகர் என இலகிய முளை மேல் வீழ்ந்து உரு கலங்கிய மெய் உருகிடது உகு பெருத்த உந்தியின் முழுகி மெய் அற உழைத்திடும் கனகலவியை மகிழ்வது தவிர்வேனோ. இருக்கு மந்திரம் எழுவகை முனி பெற உரைத்த சம்பிரம சரவண குக இதத்த இங்கிதம் இலகிய ஆறுமுக எழில்வேலென்று.
என்று
மேலே சொன்னதெல்லாம் அவர், நான் இப்படியெல்லாம் தவறான பாதையில் இருந்தேன், உன்னுடைய திருவடியை மறந்து இருந்தேன், எனக்கு உன்னுடைய அருள் தருவாய் அப்படின்னு சொல்லிட்டு ரிக் வேத மந்திரத்தை வசிஷ்டர் முதலிய 7 வகை ரிஷிகளும் அறியும்படி உரைத்த சிறப்பு வாய்ந்தவனே, சரவண பவனே, குகனே, இதம் தருவதும் இனிமை தருவதுமாய் விளங்கும் 6 முகங்கள் கொண்ட அழகிய வேலே என்று இலக்கணங்களும் இயல் இசைகளும் மிக விரிக்கும் அம்பல மதுரித கவிதனையியற்று செந்தமிழ் விதமொடு புயமிசை புனைவோனே.
இதில் மந்திரத்தை முதலிய ஏழு வகை ரிஷிகளை எம்படி உரைத்த சிறப்பு வாய்ந்தவனே, திருப்பரவனே, இடம் தருவதும் இனிமை தருவதும் விளங்கும் ஆறு முகங்கள் கொண்ட வேலை என்று மிக செந்தமிழ் விதமோடு புயமிசை
இலக்கணங்கள் பொருத்த
பொருந்த என்ற தமிழாலும் இசைத்தமிழாலும் விரித்துரைக்கும் அழகிய மிகுந்த கவிகளாக இயற்றப்பட்ட செந்தமிழ் வகை வகையாக திருப்புயத்தில் பாமாலையாக அணிந்தவனே.
இயற்றமிழாலும் இசைத்தமிழாலும் விரித்துரைக்கும் அழகிய பல மதுரம் மிகுந்த கவிகளாக இயற்றப்பட்ட செந்தமிழை வகை வகையாக திருப்புயத்தில் பாமாலையாக அணிந்தவனே. செருக்கும் அம்பல மிசைதனில் அசைவுற நடித்த சங்கர வழிவழ அடியவர் திருக்குறுந்தடி அருள் பெற அருளிய குருநாதர்.
அடித்த சங்கர வழிபட திருக்குறுந்தடி
களிப்புடன் பொன்னம்பலத்தின் மீது அசைந்து கூத்தாடும் சங்கரரும் தமக்கு வழி வழி அடியவரான மாணிக்க வாசகருக்கு திருப்பெருந்துறையில் திருக்குருந்த மரத்தடியில் அருள் பெறும் வண்ணம் அருள் செய்த குருநாதராகிய சிவபெருமானது திருக்குழந்தையும் என அவர் வழிபடு குருக்களின் தீரம் என வரு பெரியவ திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. திருக்குழந்தை என்ற நிலையிலும் அந்த சிவபெருமானே வழிபட்டு நிற்கும் பெருநிலையிலும் எழுந்தருளியுள்ள பெரியோனே திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவணமூர்த்தியே பெருமாளே.
அந்த சிவபெருமானை வழிபட்டு நிற்கும் பெருநிலையிலும் எழுந்தருளியுள்ள குன்றத்தில் வீற்றிருக்கும் மூர்த்தியே பெருமாளே.
மாணிக்க வாசகருக்கு அருள் பாலிச்ச குருந்த மரத்தடியில் அவருக்கு அருள் பாலிச்ச சிவபெருமானும் உன்னை குழந்தை வடிவத்திலையும் அவர் வழிபட்டு நிற்கும் பெரும் நிலையிலும் எழுந்தருளியுள்ள பெரியோனே.
பெருந்துறையில் பெரிய
அவருக்கு ஈடு என எதுவும் கிடையாது. சிவபெருமான் சிவபெருமான் தான். அவர் யாருக்கும் தலை வணங்காதவர். அவருக்கு நிகரானவர் முருகப்பெருமான்.
பெருமாள்
அவருடைய நெற்றி கண்ணிலிருந்து பிறந்தவர். ஆகையினால் அவர் யாருடைய தாய் கர்ப்பத்திலையும் இல்லை, நெருப்புலேயே பிறந்தவர். ஆகையினால அந்த குழந்தைய அவர் போற்றி வணங்குறார்.
போற்றி எழுந்தருளிய பெரியோனே வழிபட்டு நிற்கும் வழிபட பெருமாளே
பெருநிலையிலும் எழுந்தருளியுள்ள பெரியோனே திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவணமூர்த்தி பெருமாளே, அந்த சிவபெருமானே போற்றி வழிபட்ட முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் அருமையாக வர்ணிக்கிறாரு.
வழிபட்டு
இப்போ நாம் இந்த பாடலை பார்ப்போம். இதுக்கான சந்தம் அருக்கு மங்கையர் திருப்பரங்குன்றம் அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
தலம் திருப்புகழ் அருளி செய்த திருப்புகழ்.
தனத்த தந்தன தன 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 தனத்த தந்தன தன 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 தனத்த தந்தன தன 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 தனதானா. அருக்கு மங்கையர் மலரடி வருடியே கருத்தறிந்த பின் அரைதனில் உடைதனை அவித்தும் அங்குல அரசிலை தடவியும் இரு அனைத்து அங்கையின் அடிதொறும் நகமெழ உதட்டை மென்று பல்கிடுகுறிகளுமிட அடிக்கலந்தனில் மயில் குயில் புறவென மிக வாய்வீழ் இருக்கு அங்கியின் மெழுகென உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் உருபலம் உறக்கையின் கனி நிகரென இலகிய முளைமேல் வீழ்ந்து துருக்கலங்கிமை உருகிட அமுதுகு பெருத்த உந்தியின் முழுகி மெய்யுணர்வர உழைத்திடுங்கன கலவியை மகிழ்வது தவிர்வேனோ. இருக்கு மந்திரம் எழுவகை முனி பெற உரைத்த சம்பிரம சரவண பவகுக இதத்த இங்கிதம் இலகிய ஆறுமுக எழில்வேலன். இலக்கணங்களும் இயலிசைகளும் மிக விரிக்கும் அம்பல மதுரித கவிதனை இயற்று செந்தமிழ் விதமொடு புயமிசை புனைவோனே. செருக்கும் அம்பல மிசைதனில் அசைவுற நடித்த சங்கரர் வழி வழி அடியவர் திருக்குறுந்தடி அருள் பெற அருளிய குருநாதர். திருக்குழந்தையோ மென அவர் வழிபடு குருக்களின் திரு மெனவரு பெரியவர் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. அருக்கு மங்கையர் மலரடி வருடிய கருத்தறிந்த பினரைதனில் உடைதனை அவிழ்த்து மங்குள அரசிலை தடவியும் இரு தோளூர் அனைத்து அங்கையின் அடிதோறும் நகமெழ உதட்டை மென்று பல் இடுகுறிகளுமிட அடிக்கலந்தனில் மயில் குயில் புறவென மிக வாய் விட்டு இருக்கும் அங்கியன் மெழுகென உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் உருபலம் உறக்கையின் கனி நிகரென இலகிய முளைமேல் வீழ்ந்து துருக்கலங்கிமை.
மெய் உருகிட அமுதுகு பெருத்த உந்தியன் முழுகுமெய்யுணர்வர உழைத்திடுங்கண கலவியை மகிழ்வது தவிர்வேணோ. இருக்கு மந்திரம் எழுவகை முனி பெற உரைத்த சம்பிரம சரவண பவகுக இதத்த இங்கிதம் இலகிய ஆறுமுக எழில்வேலன். இலக்கணங்களும் இயலிசைகளும் மிக விரிக்கும் அம்பல மதுரித கவிதனை இயற்று செந்தமிழ் விதமொடு புயமிசை புனைவோனே. செருக்கும் அம்பலமிசைதனில் அசைவுறு நடித்த சங்கரர் வழி வழி அடியவர் திருக்குறுந்தடி அருள் பெற அருளிய குருநாதர் திருக்குழந்தையுமென அவர் வழிபடு குருக்களின் திறமென வரு பெரியவர் திருப்பரங்கிரிதனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரிதனிலுரை சரவண பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழே எனக்கு தெரியாது, என் வாயில திருப்புகழே நுழையாது. அப்படி இருந்த என்ன எப்படி ஆகிட்டார் பாருங்க. இது முருகப்பெருமானுடைய பரிபூரண திருவருள் எனக்கு கிடைச்சது. ஏன்னா ஒரு வரி கூட படிக்கவோ பாடவோ நுழையாத இந்த வாய்க்குள்ள எங்கள் அப்பனுடைய ஆசீர்வாதம், முருகப்பெருமானுடைய திருவருள் அழகாக உங்களாண்ட இதை படித்து காட்டுறேன். இதையெல்லாம் கேட்டு பாருங்க, இது உண்மை. ஏன்னா திருப்புகழே எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொன்னபோது உங்கள் அப்பா என்னை பாட சொல்கிறாரப்பா முருகா அப்படின்னதுக்கு நீ பாடு அப்படின்னாரு. எனக்கு அந்த வார்த்தைகளே எப்படி நம்ம பாட போகிறோம் படிக்க போகிறோன்னு இருந்தேன். அது முருகப்பெருமானுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் எனக்கும், அதுபோல் உங்களுக்கும் அவருடைய திருவருள் கிடைக்கணும்.
திருவருள்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.